வணக்கம் நண்பர்களே ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து தைக்க போகிறோம் ஃபஸ்ட்டு வந்து டென்ஷன் மாற்றிக்கலாம் கீழே குதிரை பாருங்கள் நார்மல் குதிரை இருக்குது இப்போ வந்து வேறு மாற்றிக்கலாம் ஒன் சைடு வந்து மாற்றிக்கிறோம் ஒன் சைடு டென்ஷன் வந்து மாற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் மட்டும் தைச்சிப்போம் கழுத்து கையே பிரிண்ட்டு மட்டும் தச்சு எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே எல்லா பிஸும் பிரிச்சுப்போம் ஸ்டு வந்து பேக் தைச்சிக்கலாம் பேக் வந்து லைனிங் கட் பண்ண தேவையில்லை பாடி பீஸ் வந்து கட் பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு உள் பக்கமும் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு வச்சு வச்சுட்டு மேலே வந்து தையல் போட்டுக்கலாம் எஜ்ஜில் நல்லா எஜ்ஜில் தைச்சிக்கோங்க அது மேலே ஏற்றக்கூடாது அந்த டிசைன் மேலே வந்து த பக்கத்தில் வந்து ஓரமாக தைச்சிட்டு வரலாம் இது வந்து ரெடிமேடு ஆரி ஒர்க் இது இது வந்து ஷாப்பு எந்த கடையில் போய் கேட்டாலும் பெரிய கடைங்களெலாம் போய் கேட்டிங்கன்னா வந்து தருவ கிடைக்கும் 600 ரூபாய் தான் அந்த ப்ளவுஸு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஐநூறுரூபா தான் இருக்கும் அது அப்படியே வாங்கினது ஆரி ஒர்க் போட்டால் வந்து ஆயரூபா ரெண்டாயிரரூபா அப்படியே ஆகும் இந்த ஆரி ஒர்க் வந்து ரெடிமேடாக அப்படியே விற்கும் அது வந்து கம்மியாகவே கிடைக்கும் ஐநூறுரூபா அறநூறுபா வந்து ஸ்டார்ட்டு நீங்கள் என்ன மாடலோ அது தகுந்த மாதிரி போய் ப்ளவுஸ் பீட்டு வாங்கிக்கலாம் ஒன்று ஒன்றரை மீட்ருலையும் கிடைக்கும் ஒரு மீட்டர்லேயும் கிடைக்கும் இது வந்து ஒரு மீட்டர் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க இது கொஞ்சம் சிம்பிளாக ஈஸியாக இருக்கும் இன்னும் மாடல் ஒன்றும் கிடைக்கும் இதுலேயும் இன்னொன்று காசு கொஞ்சம் கம்மியாகும் நம்ம ஆறு பேருக்கு போட்டால் வந்து எப்படி குறைஞ்சது ரூபாய் மேலே தான் இருக்கும் ஆயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரூபா ரூபாய் வரைக்கும் ஆறு பேருக்கு போடுறாங்க இது வந்து கம்மியாக கிடைக்கும் நம்மளுக்கு மேலே கீரிக்கலாம் ஃபஸ்ட் வச்சா வச்சு கீரிக்கலாம் கீறிக்கிட்டு அப்படியே வந்து மஸ்ட் வச்சுக்கலாம் மஸ்ட்டு எஜ் தயில் மட்டும் போட்டால் போதும் எதுக்கும் மேலே வந்து ஒரு பாயிண்ட் மாதிரி ஒன்று போட்டுக்கலாம் அப்புறம் என்ன பக்கத்தில் வந்து ஜாஃப் நல்லா இருக்குது அதால் வந்து ஒரு தையல் போட்டு அப்போ வந்து துணி உள்ள கரு லைனிங் துணி வெளியே தெரியாமல் இருக்கும் எப்போயுமே வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கல ஒன் டை ஒன் சைடு டென்ஷன் மாற்றிக்கங்க அந்த குதிரையை வந்து ஒன் சைடாக மாற்றிக்க இது மூணுமே தைச்சு எத்திங்கன்னா போதும் ஈஸியாக இருக்கும் அப்புறமேட்டுக்கு நார்மல் டென்ஷன் மாற்றிக்கிட்டு அப்புறமேட்டு தைக்கலாம் பேக்கு ஸ்லீவு ப்ரிண்ட்டு மட்டும் தச்சு ஏற்றிக்கிட்டிங்கன்னா அப்புறம் ஈஸியாகிடும் உங்களுக்கு அப்புறமேட்டு வந்து அவ்வளோதான் வந்து நெக்கு தச்சாச்சு இப்போ ஸ்லீவ் தைக்க போகிறோம் ஸ்லீவ் வந்து நேச்சு போட்டுப்போம் அது கீறிக்கலாம் முக்காஞ்சி நேட்ச் போட்டிருப்போம் கீறிட்டு ஒரு சென்டர் ஒன்று மார்க் பண்ணிங்க ஜாயிண்ட் வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம் அதுதான் எப்படி வந்து ஜாயின் தான் வரும் சிலது சிலது வந்து ஜாயிண்ட் வராது போகிறோம் இது கரெக்டாக மறித்து லெவலாக அந்த கல் கரெக்டாக சென்ட்ரு வைங்க சென்டர் மூட மார்க் பண்ணிக்கிற ரெண்டுத்துலையும் அந்த சென்ட்ரு கரெக்டாக வச்சு தச்சுக்கலாம் ஆப்போசிட் கரெக்டாக மார்க் பண்ணிப்போம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு மார்க் பண்ணி சென்ட்ரு மார்க் பண்ணிக்கலாம் எப்பமே நீங்கள் தைக்குள்ள சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க இப்போ வந்து சென்டர் மார்க் பண்ணிட்டோம் இப்போ சென்டர் மார்க் வச்சு அப்படியே தைச்சிக்கலாம் அதோட வந்து கீழே வந்து வேறு டென்ஷன் மாற்றி தைச்சிக்கலாம் இப்போ வந்து ப்ரிண்ட்டு தச்சுப்போம் எப்போமே ப்ரிண்ட்டு பேக் வந்து அந்த லைனிங்கும் சரி பாடி பீஸும் வந்து கழுத்தி பீஸ் வெட்டாதீங்க தச்சுட்டு பிறகு அப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம் இது பாடி பீஸ் வந்து கட் பண்ணி வச்சு ஆல்ரெடி ஏன்னா ஒரு பக்கம்தான் வந்து ஒர்க் வரும் இன்னொரு பக்கம் வந்து ஒர்க் வராது அதில் வந்து ஒரு பக்கம் மட்டும் வந்து கட் பண்ணிக்கிறோம் ரெண்டு பக்கமும் சேர்த்து கட் பண்ணிட்டோம் பாடி பீஸ் மட்டும் லைனிங் கட் பண்ணல பொறுமையாக பாருங்கள் நண்பர்களை ஈஸியாக வந்து கற்றுக்கலாம் நீங்கள் என்னால் எவ்வளோ ஈஸியாக சொல்லி தர முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்லித் தந்துட்டுருக்கேன் நான் பொறுமையாக பாருங்கள் ஈஸியாக வந்து கற்றுக்க நண்பர்களே உங்களுக்கு எதனா டவுட்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் அந்த கமெண்ட்டில் உங்களுக்கு அப்பயே பதில் சொல்லிவிடுவேன் இல்லைன்னா வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடக்குள்ள உங்களுக்கு அதுக்கு நான் சொல்கிறேன் நான் அந்த கிரா இது மட்டும் வந்து ஷே வி ஷேப் மட்டும் நேட்ச் போட்டுங்க மிச்சத்தில் நேட்ச் போட தேவையில்லை ரவுண்ட் ஷேப் நான் நேட்ச் போட்டுக்கலாம் மிச்சம்னா வி ஷேப் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் நேட்ச் போட்டால் போதும் போட்டு அப்படியே எஜி எஜித்தல் போட்டு அப்படியே திருப்பிக்கலாம் இல்லை அப்படியே கூட திருப்பி தச்சுக்கலாம் பொறுமையாக தங்க நண்பர்களே இப்போ தான் வந்து ஈஸியாக வரும் அவசரப்படாதீங்க இந்த மாதிரி வந்து வாரி ஒர்க் ப்ளவுஸ் ஒரே வந்து மூணு ப்ளவுஸ் வச்சேன் ஆனால் அந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் தான் உங்களுக்கு நான் போடுறேன் நான் மிச்சதெல்லாம் ஷார்ட்டில் லைட்டாக போட்டு விட்டேன் அந்த இந்த மாடல் தைக்கிறது மட்டும் ஷார்ட் போட்டு விட்டேன் ரெண்டு வீடியோ போய் பாருங்கள் இருக்கும் ஷார்ட் வீடியோவில் இது ம மட்டுந்தான் வந்து ஃபுல் வீடியோவை போகிறேன் நான் இப்போ டென்ஷன் மாற்றிக்கலாம் இப்போ இப்போ சுற்றி தைச்சிக்கலாம் எல்லாத்துக்கும் ஃப்ரண்ட்டு பேக்கு செலவு எல்லாமே வந்து இப்போ சுற்றி தைச்சிக்கலாம் नॉर्वे पंत तैयारी पनी पों लाते सुधते क्लियर आता ஃபஸ்ட்டு லீவ் வந்து கீழே தைச்சினோம் அடியில் அடியில் வந்து மணி கிணி எதனா மாட்டோம் ஏன்னா இது வந்து ரெடிமேட் தான் நான் அதெல்லாம் வந்து கீழே எதனா மணி இருக்கும் அதெல்லாம் வந்து பிரித்து எடுத்துப்போம் அவங்க அளவு ப்ளவுஸ் எவ்வளோவோ அவ்வளோ போதுன்ட்டாங்க அது அதெல்லாம் வந்து அவ்வளோ மட்டும் நம்ம எடுத்துட்டு மீதி மா இருக்கிற கல்லெல்லாம் வந்து எடுத்துடலாம் க்ளீனாக எடுத்தாச்சு சென்டர் கரெக்டாக இருக்குது இப்போ வந்து பேக் ரெடி பண்ணிடுவோம் எங்கேயும் வந்து அப் அண்ட் டவுன் எல்லாம் கிளியராக தைச்சுக்க நண்பர்களே பொறுமையாக தைங்க தான் அவசரப்படுத்தவில் பொறுமையாக தைங்க சுருக்கு இருக்கு வருதான்னு பார்த்துட்டு பொறுமையாக தைங்க ஈஸியாக இருக்கும் கீழே வந்து அந்த கீறிக்கலாம் கீழே வந்து எஸ்ட்டாக இருக்கக்கூடாது நேச்சு கரெக்டாக ஃபஸ்ட்டு நம்ம நேச்சு போட்டிருப்போம் அந்த முக்கால் இன்ச்சு நேச்சு கீழ்ச்சிப்போம் ஒன்றரை இன்ச்சு விட நார்மல்னால் இது ஒரு முக்கால் இன்ச்சு தான் விட்ருக்கோம் அந்த நேச்சு கரெக்டாக விடும் அப்போ தான் வந்து இடுப்பு இறக்கம் வந்து கரெக்டாக வரும் பதினாலு இன்ச்சு இடுப்பு இறக்கம் வச்சுருக்கோம் அந்த பதினாலு இன்ச்சு அப்போ தான் கரெக்டாக வரும் இப்போ டாட் போட்டுக்கலாம் நான் பேசுகிறத விட நீங்கள் பொறுமையாக நான் தைக்கிறத பார்த்தாலே போதும் உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக புரியும் நண்பர்களே நீங்கள் பொறுமையாக வந்து வீடியோ மட்டும் பாருங்கள் நான் பேசுகிறத கூட விட்டு என்ன வீடியோ பண்ணுறேன்னா வந்து அந்த வீடியோ மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும் பொறுமையாக பாருங்கள் புரியலன்னா ஸ்லோ மோஷனில் வச்சு பொறுமையாக பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள் உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும் பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க நண்பர்களை நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக தான் வேலை போட்டுட்ருக்கோம் ஆனால் புதுசாக வேலை கற்றுக்கிறவங்க அவங்களுக்காக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன் அழகாக வந்து பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க நம்ம எப்போ போட்டாலும் அரக்குற வீடியோ எப்போவுமே போட மாட்டோம் நம்ம எப்போ போட்டாலும் ஃபுல் வீடியோ தான் நம்மளுக்கு வரும் ஷார்ட் கூட பார்த்தா தெரியும் ஃபுல் ஃபுல் வீடியோவாக தான் இருக்கும் பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க இப்போ ரெடி பண்ணிடலாம் ஆப்போசிட் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க கீழே வந்து பேண்ட் பிட் ஒன்று கொடுத்துக்கிட்டு மேலே வந்து பாடி பீஸ் வச்சு அதுக்கு மேலே வந்து லைனிங் பீஸ் வச்சு கிளியராக தைச்சிக்கோங்க அப்போ தான் வந்து உள்ளே போவோம் அந்த லைனிங் பீஸு பேண்ட் பிட் வந்து உள்ளே போயிடும் அப்போ தான் கிளியராக இது வந்து ஆப்போசிட் கரெக்டாக வச்சுக்கோங்க கச்சோலி பட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கால் இன்ச்சு புதுசு தச்சுக்கலாம் கட் பண்ணிவிட்டு லைனிங் மேலே வந்து ஒரு எஜ்ஜி தைல் ஒன்று போட்டு அப்புறம் பாடி பீஸ் மேலே வந்து ஒரு ரெட் ஒன்று போட்டுக்கலாம் லைனிங் மேலே வந்து ஒரு எஜ்ஜி தைல் போட்டோம் அப்புறம் பாடி பீஸ் மேலே வந்து ஒரு ரெட் போட்டுக்கலாம் ஜாக்கெட் பிட் மேலே வந்து ஒரு பாயிண்ட் ரெட் போட்டுப்போம் மை ஸ்டிச்சிங் ஃபார் யூ ஆல்வேஸ் யூஆர் ஈஸி ஸ்டிச்சிங் மை பொறுமையாக பாருங்கள் ஈஸியாக புரியும் நம்ம எல்லாமே தைக்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்கும் நம்ம ஸ்டிச்சிங் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும் பொறுமையாக பாருங்கள் கச்சாலிபட்டு அட்டாச் பண்ணுறோம் இப்போ வந்து மேட்ச் போட்டுக்கலாம் மேலே ஒரு இஜி தைல் ஒன்று போட்டுங்க எஜ்ஜி ஸ்டிச்சிங் ஈஸியாக இருக்கும் நெக்ஸ்ட் வந்து பாயிண்டட் ஒன்று போட்டுங்க பாயிண்டட் ஸ்டிச்சி பாயிண்டட் ஸ்டிச்சு ஒன்று போட்டுங்க கிளியராக எஜ்ஜி போட்டாச்சு இப்போ வந்து பாயிண்ட் அட் ஒன்று போட்டுக்கலாம் இப்போ வந்து கொக்கிபட்டு ரெடி கொக்கி கொக்கிபட்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கணும் ஏன்னா வந்து கம்மி ஜாஸ்தி வரும் எப்போவுமே கொக்கி பாட்டி பக்கம் எக்ஸ்ட்ரா தான் வரும் நீங்கள் தச்சு கூட பாருங்கள் தைக்கக்குள்ளே வந்து கொக்கி பாட்டி எப்போவுமே எக்ஸ்ட்ரா வரும் அது முன்னாடியே வந்து செக் பண்ணிங்க ஒரு எஜி ஒன்று போட்டுக்கலாம் கல் இருக்குது அதுதான் வந்து பொறுமையாக கையால் சுற்றுறோம் நீங்களும் வந்து பொறுமையாக சுற்றிடுங்க இல்லைன்னா வந்து கல் வந்து ஊசி உடச்சிரும் அதெல்லாம் கல் இருந்தால் வந்து கொஞ்சம் பார்த்து உஷாராக தைங்க அந்த கல் கிட்ட மட்டும் கல்லோ மணியோ எது வந்தாலும் சரி பொறுமையாக கையால் தான் பொறுமையாக சுற்றி தைக்கணும் இல்லைனா வந்து ஊசி உடனே கல் உடஞ்சிச்சின்னா ஃபுல்லாக ஓப்பன் ஆகிடும் எல்லா கல்லும் பொறுமையாக தைங்க இப்போ வந்து ஐப்பட்டி தைச்சிக்கலாம் ஐப்பட்டி அப்படியே வைங்க ஒரு மூணு இன்ச்சு இந்த பக்கம் இருக்கட்டும் லெஃப்ட் சைடு வந்து மூணு இன்ச்சு இருக்கட்டும் ரைட் சைடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் போதும் மடிக்கிறதுக்கு அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும் ஐ கட்டக்குள்ளே கொஞ்சம் நல்லா கிரிப்பாக பிடிக்கும் இப்போ வந்து மூணாக மடிச்சுக்கும் ஒரு முக்கால் இன்ச்சாக இருந்தால் போதும் அந்த மாதிரி மடிச்சிக்கலாம் இது வந்து மேலே மடிச்சுக்கணும் நார்மல் ப்ளவுஸ்னால் வந்து அப்படியே வந்து கழுத்து தப்போம் இப்போ இதில் கழுத்து ஆல் தரையை தைச்சதால் ஃபுல்லாக மடிச்சுக்கணும் இந்த மேலே கீழே ரெண்டுமே வந்து மடித்து தைச்சிக்கலாம் இப்போ வந்து ப்ரிண்ட் பேக் அட்டாச் பண்ண நண்பர்களாரு நெக்ஸ்ட்டு ப்ரிண்ட் பேக் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள் செக் பண்ணிட்டோம் கரெக்டாக இருக்குது திருப்பி வைக்கிறேன்னா கல் இருக்குது அந்த பக்கம் அதெல்லாம் வந்து திருப்பி வச்சு அட்டாச் பண்ணுறாத இந்த பக்கம் தைக்கிறது கஷ்டமாக இருக்கும்னு திருப்பி வச்சு அட்டாச் பண்ணுறோம் நல்லா ரஃப் அடிச்சுங்க அப்போ சோல்ட்ரு புரியாது கல் இருக்குல்ல சோல்டர் வந்து நல்லா ரஃப் அடிச்சுங்க ரெண்டு பக்கமும் கல் வந்தால் மட்டும் கொஞ்சம் உசாராக தைங்க பொறுமையாக தைங்க அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா துணி எதுனா இருந்தால் கட் பண்ணிங்க முன்னாடியே செக் பண்ணிங்க செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் வந்து கட் பண்ணிக்கலாம் அவள் ஒரே லெவலில் வந்து கட் பண்ணியாச்சு இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிப்போம் ஷோல்டர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்போம் செக் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணலாம் முண்டா கழிக்காத பக்கம் வந்து பேக்கில் வரணும் முண்டா கழிச்சது வந்து ஃப்ரண்ட் பக்கம் வரணும் அது பார்த்துக்குங்க ஸ்லீவ் எல்லாம் வந்து அரை ஹாஃபன் இன்ச்சு விட்ருப்போம் நம்ம அந்த ஹாஃபன் இன்ச்சு வந்து தையல் போட்டுக்கலாம் தையல் போட்டு போய் ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம் ஓவர்லாக் வந்து எப்பவுமே வந்து ஸ்லீவ் உடனே வந்து சைடும் போட்டுன்னு வந்துடுவோம் தச்சுட்டு கூட லாஸ்ட்டில் போடுவாங்க அப்படி தச்சிட்டு போட்டால் வந்து அந்த ஒன் இன்ச்சு ஒன் இன்ச் அப்படி நிற்கும் ஸ்லீவில் அதில் வந்து முன்னாடியே வந்து நம்ம ஓவர்லாக் போட்டு வந்துடுவோம் தூர் ஓரலுக்கு போகிற முடியாது சைடு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க இன்னொரு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம் ப்ரிண்ட்டு பக்கம் எப்பவுமே முண்டா கழிச்சு பக்கம் வரணும் உங்களுக்கு டவுட் இருந்தால் முன்னாடியே வந்து நேட்ச் போட்டு வச்சுங்க முண்டா தெரியறதுக்காக இந்த சிந்தாண்ட பக்கமும் வந்து செக் பண்ணிவிட்டோம் இப்போ ஓவர்லாக் போட்டு வந்துடலாம் ஓவர்லாக் போட்டாச்சு செவ்வேஸ் லீவ் எல்லாம் ஓவர்லாக் போட்டு வந்தாச்சு பாருங்கள் அது பார்த்து கல் இருக்கான்னு பார்த்து ரஃப் அடிச்சு எடுத்துங்க எப்பவுமே வந்து அக்கலாண்டை வந்து ஒன் இன்ச் செஸ்ட்டாக விட்டுருவோம் பாடி அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம் ஆல்ரெடி கட்டிங்கெலாம் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஸ்டிச்சும் வந்து போட்டிருக்கேன் ஆல்ரெடி அதில் வந்து பார்த்து பொறுமையாக கற்றுக்க நண்பர்களே கரெக்டாக இருக்குன்னு பார்த்தேன் கரெக்டாக இருக்குது இப்போ எக்ஸ்ட்ரா தைல் மூணு தைல் போட்டுக்கலாம் ஓகே ப்ளவுஸ் முடிப்போகுது நண்பர்களே ஆல்ரெடி மூணு மூணு தாய் போட்டால் முடிஞ்சு போச்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே நம்மளது எப்பவுமே எல்லாமே வந்து ஃபுல் வீடியோவாக தான் இருக்கும் எது வந்து பாதி பாதி வீடியோ வீடியோவாக இருக்காது எல்லாமே ஃபுல் வீடியோ இருக்கும் பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க நண்பர்களே கற்றுக்குங்க எனக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகே பாய் நண்பர்களே பாருங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸில் வந்து ஈஸியாக எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துட்டோம் பொறுமையாக பார்த்து ஈஸியாக கற்றுக்குங்க அவ்வளோதான் முடிஞ்சிச்சு ப்ளவுஸு ஈஸியாக ओके बाय नंबर ले